அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தொம்போது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக முக்கியமான பங்குனி மாதத்தோட அமாவாசை. சனிக்கிழமையில இந்த அமாவாசை வருவது அப்படிங்கிறது மிக மிக சிறந்த ஒரு வாய்ப்பு. இன்றைய தினம் இரவு சனி பெயர்ச்சி, கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு இடம் பெயர்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சூரிய கிரகணம். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணம் தெரியாது. ஸோ நம்ம அதை பற்றி பெரிதாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. நீங்கள் மட்டும் எப்பொழுதும் போல் உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். கிரகணம் முடிஞ்சதும் வீடு துடைக்கணுமா, குளிக்கணுமா, பூஜை பாத்திரங்களை கழுவணும் அப்படின்லாம் எந்தவித கட்டாயமும் கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கொஞ்சம் அந்த கிரகண காலத்தில் வெளியில் போகாமல் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அவங்க மேலே படாமல் பாதுகாப்பாக இருந்தாலே போதும். இன்று சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து கடன் அடைப்பதற்கு மிக மிக உகந்த நாள். அதுவும் இன்னைக்கு அமாவாசையில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, நீங்கள் கடன் வாங்கியவர்கள் கிட்ட போயிட்டு உங்ககிட்ட ஒரு தொகை இருந்துச்சுன்னா அதை நேரில் கொடுத்து உங்களுடைய கடனை அடைக்கலாம். அப்படி இல்லைங்கிறவங்க நீங்கள் ஆன்லைனில் கூட டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு சின்ன தொகையாவது இன்றைய தினம் நம்ம கொடுத்து நம்முடைய கடனை தீர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்று இந்த சனி அமாவாசையில் இரவு எட்டு டு ஒன்பது நாம் நம் வீடுகளில் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம், அதிலும் உங்களுடைய கடன் சுமையை முழுவதுமாக நீக்கக்கூடிய ஒரு தீபம். கடன் சுமையை நீக்கக்கூடிய தீபம்னா இந்த இந்த தீபம் ஏத்தனாலே எங்களுடைய கடன்லாம் தீர்ந்துடுமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. அப்படி கிடையாதுங்க. அந்த கடனை அடைப்பதற்கான சூழல் உங்களுக்கு இந்த தீபம் ஏற்றுவதன் மூலம் உருவாகும். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தீபம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அரச இலை தீபம் தாங்க. இந்த அரச மரம் அப்படிங்கிறது ராஜ விருட்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அரச மரத்தை யார் ஒருத்தவங்க தினம்தோறுமே காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த வேலையிலிருந்து பகல் ஒரு பதினோரு மணி வரைக்கும் அதை வந்து சுற்றி வருவதை வழக்கமாக வச்சிருக்கிறாங்களோ, நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், எல்லா விதத்திலையும் முன்னேற்றம், நல்ல வேலை கிடைக்கும், திருமண தடையெல்லாம் நீங்கும், புத்திர தடை அதெல்லாம் நீங்கும், நல்ல ஞானத்தோட இருப்பாங்க, புத்தி கூர்மையோட இருப்பாங்க. படிக்கிற பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் சூரியன் இறங்கு முகமாக இருக்கும் பொழுது நம்ம வந்து அரச மரத்தை சுற்றி வரக்கூடாது. அரச மரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மரம். ஏன்னா அதுல மும்மூர்த்திகளும் வாசம் செய்கிறார்கள். அடிப்பகுதியில பிரம்மா, நடுப்பகுதியில ஆஹ் விஷ்ணு, மேல் பகுதியில வந்து சிவபெருமான் இருக்கிறதால மும்மூர்த்திகள் எங்க உறைகிறார்களோ அந்த இடத்துல முப்பெரும் தேவியரோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதால இந்த வழிபாடு செய்யலாங்க.
இன்னைக்கு நமக்கு தேவையான ஒரு இலை என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அரச மர இலை தாங்க. நிறைய இடங்கள்ல அரச மர இலை இருக்கும், அரச மரம் இருக்கும், அதற்கு கீழே விநாயகரோ அல்லது நாகர் சிலைகளோ இருக்கும். நம்ம என்னைக்கு போகிறோமோ இல்லையோ, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் அரச மரத்துக்கு போயிட்டு ஒரு சொம்பு தண்ணீர் விட்டுட்டு அதை வந்து நீங்கள் எந்த வழிபாடு கூட செய்ய வேணாம். ஜஸ்ட் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு அதை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றி வந்தாலே போதுங்க. அவ்வளவு நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். காரிய தடைகள் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதுவும் நீங்கிடும். முடிஞ்சா நீங்கள் அதற்கு கீழே அரச மரத்துக்கு அடியில் தீபம் ஏற்றலாம், அல்லது பச்சரிசியும் வெல்லமும் கலந்த அந்த பொருளை வந்து நீங்கள் சுற்றி அரச மரத்தை சுற்றி தூவி விடலாம். அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள் எறும்புகளுக்கு அது உணவாக அமையும். அதனால பெரிய வழிபாடெல்லாம் என்னால் செய்ய முடியல, எங்கள் வீட்டில் பூஜை அறை இல்லை, பண்ண முடியல அப்படின்னா இயற்கை சார்ந்த இந்த மரங்களை நாம் வழிபாடு செய்வது, இதை சுற்றி வருவது, அதற்கு தண்ணீர் விடுவது. சில பேர் பால் ஊற்றுவாங்க அரச மரத்துக்கு அடியில். ஸோ உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் அதை வந்து தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளை நம்ம சனிக்கிழமை மட்டும்தான் எடுக்கணும். மற்ற நாள்களில் நம்ம அரச மரத்தை தொடுவது அப்படிங்கிறது கூடவே கூடாது. நீங்கள் வந்து அந்த மரத்துக்கு கீழே விழுந்துருந்துச்சுன்னா இந்த இலைகளை எடுக்கலாம். அப்படி உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் இருக்கக்கூடிய இடத்துல இந்த அரச மரம் இருக்குது, அதுவும் இன்னைக்கு உங்களுக்கு இந்த அரச இலைகள் கிடைத்தால் உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே கிடையாது. நான் சொல்வது மிகையல்ல, நூற்றுக்கு நூறு சத்தியமான வார்த்தைகள். ஏன்னா இந்த சனி அமாவாசையில இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய அந்த சனி ஹோரையில இந்த அரச இலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது குடும்பத்துல ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது நீடித்து இருக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணமே நடைபெற மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் இந்த இலையில எடுத்துட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல தீபம் போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பகல்லே எடுத்துருங்க. எடுத்துட்டு இரவு அந்த எட்டு டு ஒன்பது சனி ஹோரையில நீங்க அந்த தீபத்தை போடும் பொழுது சனி சார்ந்த பிரச்சனைகள் அது எல்லாமே நீங்கும். ஏன்னா அனைத்து விதமான கிரக தோஷங்களும் நீங்கும். ஏன்னா அந்த மரத்துல மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதாக ஐதீகம். ஞானம் கிடைக்கும். படிக்கிற பசங்க வந்து படிக்கிறத மறந்துடுறாங்க, புத்தி கூர்மை இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் நீங்க நீங்க போற ஸ்கூலுக்கு போற வழியில அரச மரம் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அந்த உங்க பசங்களை ஒரு ஏழு சுத்தோ அல்லது ஒன்பது சுத்தோ சுத்திட்டு வர சொல்லுங்க. நல்ல ஆக்சிஜன் வந்து இது நிறைய தரக்கூடிய மரம் வந்து இந்த அரச மரம். ஸோ அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். இப்ப தீராத கடன் எனக்கு இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பதிவை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் இரண்டு வருடங்களுக்கு முன்பு கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் அதை இன்னைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. யாரெல்லாம் ஃபாலோ பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. அப்பதான் புதுசா பாக்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வரும். இரண்டு இலைகள் எடுத்துக்கோங்க, நல்லா கழுவிடுங்க.
கழுவிட்டு ஒரு தாம்பாளத்தில் வச்சு அழகான ஒரு தீபம் போடுங்க. போட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறத மனதார நீங்கள் அந்த மும்மூர்த்திகள்கிட்டையும் வேண்டிக்கலாம், உங்கள் குலதெய்வம் எல்லார்கிட்டையும் வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கிடுங்க. இப்போது நம்ம இரண்டு இலைகளை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை மாதிரி நம்ம ரொம்ப அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பித்தளையோ அல்லது வெள்ளியோ அல்லது செம்பு தட்டோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேண்டாம். நீங்கள் வந்து மண் தட்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இரண்டு இலைகள் நீங்கள் வச்சுக்கோங்க. எட்டு டு ஒன்பது நேரம் வந்து எட்டு டு ஒன்பது இன்று இரவு. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். அசைவம் சாப்பிட்டேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் தயவு செஞ்சு இன்றைக்கி செய்யாதீங்க. அதை மாதிரி தீட்டு காலமாக இருந்ததுன்னா ஐந்து நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் பெண்கள் ஏற்றணும், இல்லை ஆண்களும் இதை ஏற்றலாம். நிறைய பேர் இந்த அரச இலைக்கும் பூவரச இலைக்கும் வித்தியாசம் எங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நீங்கள் பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு அது தெரியும். இது அரச இலை அப்படிங்கிறதும் ஹார்ட் ஷேப்பில் தான் இருக்கும், பூவரச இலையும் ஹார்ட் ஷேப்பில் தான் இருக்கும். ஆனால் இந்த முடியுது பாருங்கள், இந்த இடம், இந்த கார்னர் வந்து இது ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப லென்த்தியாக இருக்கும் இந்த பார்ட் வந்து. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணுங்க அரச இலை அப்படிங்கிறத. பூவரச இலை கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், ஆனால் அதோட எண்டு வந்து இவ்வளோ நீட்டாலாம் இருக்காது. சின்ன இலையாக இருந்தாலும் சரி, பெரிய இலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள் இந்த எண்டு. ஸோ இதுதான் வந்து அரச இலை. ஸோ இந்த இலையில இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் பச்சை திரிநூலும் போடலாம், வெள்ளை திரிநூலும் போடலாம். போட்டுட்டு நீங்கள் தீபத்தையும் ஏற்றிடலாம். இப்போ தீபத்தை ஏற்றிட்டு உங்களுடைய குறைகள் என்னவாக இருந்தாலும் நீங்கள் இந்த தீபத்துக்கிட்ட சொல்லி வழிபாடு செய்யலாங்க. நான் சொன்ன மாதிரியே தான் பணம் சார்ந்த கடன் பிரச்சனைகள், பணப்பற்றாக்குறை, வறுமை இதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தடை, கிரகதோஷங்கள் நீங்கவும், பசங்க நல்லா படிக்கணும், புத்தி கூர்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்தே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை மட்டும்தான் இந்த இலைகளை நீங்கள் எடுக்கணும். மரத்துல இருந்தும் நீங்கள் பறிக்கலாம், அல்லது கீழே இருக்கிறதையும் நீங்கள் எடுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு முடிஞ்சவங்க எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றி பயனடையணும். Thank you for வாட்சிங் this video. நன்றி. யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து அமாவாசை வந்து மாலை நேரத்திலே முடியுது, ஐந்து பன்னிரெண்டுக்கெல்லாம் அமாவாசை முடியுது, நீங்கள் இரவு செய்ய சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த நாள் முழுவதும் நம்ம அமாவாசை கணக்காக எடுத்துக்கலாங்க, அதனால் தவறு கிடையாது, தாராளமாக ஏற்றலாம். நன்றி.